இந்த சோழவள நாட்டில் கணமங்கலம் என்னும் ஓர் அழகிய ஊர் இருந்தது. அதில் தாயனார் எனும் சிவனடியார் வாழ்ந்து வந்தார். இத்தவசீலர் இறைவனுக்கு பல திருப்பணிகளை செய்து பயன் கருதாது தன் தொண்டினை ஆற்றி வந்தார். பார்த்தாயா தேவி, பூலோகத்தில் ஒரு சிவனடியார் எனக்கு நிவேதனம் செய்வதற்காக சம்பா நெல் அரிசியை எடுத்து அமுதாக்கி அதற்கு ஏற்றார் போல் செங்கீரையை தேடி பறித்து அமுதுக்கு ஏற்றார் போல் தயாரித்து அதற்கு துணையாக மாவடுவையும் வைத்து தினம் தினம் தவறாமல் படைக்கிறார்.
சுவாமி, செல்வம் படைத்த மானிடர்கள் எல்லோரும் செய்வதுதான். இதிலே நாம் மகிழ்ச்சி அடைவதற்கு ஒன்றுமில்லை.
எல்லோரையும் ஒரே தட்டில் நிறுத்தி பார்க்க வேண்டாம் தேவி. என் தொண்டனிடமே இந்த சோதனையை வைத்து உன்னுடைய முடிவு தவறானது என்பதை நிரூபிக்கிறேன். கணமங்கலத்தில் நீண்டு காயத் தொடங்கினான். பயிர்கள் காய்ந்து சருகானது. வறுமை வலிய வந்து சேர்ந்து கொண்டது. தாயனார் குடும்பத்தையும் அது விட்டு வைக்கவில்லை. ஆனாலும் அவர் தம் கைப்பொருள்களை விற்று கடவுள் கைங்கரியத்தை தொடர்ந்து செய்து வந்தார். கூலியாட்களை வைத்து வேலை வாங்கிய தாயனார் குடும்பம் கூலிக்கு நெல் அறுக்கும் பணியிலும் நெல் அடிக்கும் பணியிலும் இறங்கியது.
சுவாமி, சிவனடியாரை பாருங்கள். சம்பானில் போதுமானதாக கிடைக்கவில்லையே என்ற பேச்சு எழத் தொடங்கிவிட்டது. எனவே அடுத்து என்ன நடக்கும்? திருப்பணி நின்றுவிடும்.
என்ன செய்கின்றார் என்பதை நானும் உன்னோடு சேர்ந்து பார்க்கிறேன். ஒரு நாள் இறைவனுக்கு படைப்பதற்கான செந்நெல், கீரை, மாவடு ஆகியவற்றை ஒரு கூடையில் வைத்து தலைமேல் சுமந்து கொண்டு கோயிலை நோக்கி நடக்கலானார். பசியினால் தயனார்க்கு தலை சுற்றியது. தன் நிலை மறந்தார். கால் தடுமாறியது. தன்னை எறியாமல் நிலத்தில் விழுந்தார். விழுந்த வேகத்தில் அவர் தலையின் மேல் கூடையில் வைத்திருந்த நிவேதன பொருள்கள் தரையில் சரிந்து சிதறியது. இத்தனை நாட்களாக தான் கடைபிடித்த விரதம் தரையில் சரிந்து மண்ணோடு மண்ணாகி விட்டதே என்று அழுது புலம்பினார் தாயனார். இனி நாம் இந்த உலகத்தில் வாழ்வதால் என்ன பயன் என்று மனம் திரும்ப திரும்ப கேள்வி கேட்கத் தொடங்கிவிட்டது. அதற்கு பதில் தரும் வகையில் அவர் ஒரு முடிவுக்கு வந்தார். தன்னிடம் இருந்த அரிவாளை எடுத்தார். உயிரை மாய்த்துக் கொள்ள அரிவாளை கழுத்தருகில் கொண்டு போனார். நிவேதன பொருட்கள் சிதறிய இடத்தில் பூமி வெடித்து சிதறி உத்திராட்ச மாலையும் திருவெண்ணீரும் அணிந்த திருக்கரம் ஒன்று நீண்டது. அத்திருக்கரம் அடியாரின் கையை பற்றி கழுத்தை நெருங்கிய அரிவாளை தடுத்து ஆட்கொண்டது.